இனி வேலை தேடி நீங்கள் அலைய தேவையில்லை. வேலை வாய்ப்பை தேடி அலையும் பட்டதாரி இளைஞர்களுக்கு மத்திய அரசு ஓர் நற்செய்தியை அறிவித்துள்ளது. இன்றைய போட்டி நிறைந்த காலகட்டத்தில் அரசு துறைகளில் வேலை பெறுவது என்பது பெரும்பாலான இளைஞர்களுக்கு கனவாகிவிட்டது. அப்படியே கிடைத்தாலும் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைப்பது இல்லை. அதற்கான வாய்ப்புகளும் குறைவாகவே உள்ளன. இந்நிலையில் இளைஞர்களின் திறமைகளுக்கு ஏற்ப தனியார் நிறுவனங்கள் நல்ல ஊதியத்தை வழங்க முன்வந்துள்ளன. இதனால் வேலை தேடும் இளைஞர்கள் தனியார் நிறுவனங்களுக்கு அதிகமாக விண்ணப்பிக்க தொடங்கிவிட்டனர். ஆனால் எந்த நிறுவனத்தில் காலி பணியிடங்கள் உள்ளது என்ற தகவல்கள் அவர்களுக்கு தெரிவது இல்லை. அதனால் அவர்கள் வேலை வாய்ப்பை நழுவவிட வேண்டியுள்ளது. இனி அந்த கவலை தேவையில்லை. வேலையில்லா இளைஞர்களுக்காக மத்திய அரசு நேஷனல் கெரியர் சர்வீஸ் என்ற வேலைவாய்ப்பு சேவையை அனைத்து தலைமை தபால் நிலையங்களிலும் தொடங்க உள்ளது. இதன் மூலம் வேலை தேடும் இளைஞர்களின் தகுதிக்கு ஏற்றவாறு தனியார் நிறுவனங்களில் வேலை ஏற்படுத்திக் கொடுக்கும் மையமாக தபால் நிலையங்கள் தற்போது மாறி வருகின்றன. இந்திய தபால் துறையும் மத்திய தொழிலாளர் நலத்துறையும் ஏற்படுத்திக் கொண்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக இந்த சேவை செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் தனியார் நிறுவனங்களில் வேலை எளிதாக கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பெயர், பிறந்த தேதி, கல்வித் தகுதி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு அடையாளச் சான்றின் எண் போன்ற அடிப்படை தகவல்களை தபால் துறையின் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். வேலை தேடுபவர்கள் தாங்களாக இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள முடியாது. தபால் நிலையத்தின் மூலமாகவே பதிவு செய்ய வேண்டும். தற்போது ஐம்பத்தி இரண்டு பன்னாட்டு நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுவதாக தபால் துறையின் வலைதளத்தில் பதிந்துள்ளார்கள். அதில் அந்தந்த நிறுவனங்களுக்கு தேவையான ஆட்களின் விவரங்கள் இருக்கும். அந்த தகவல் தொகுப்பிலிருந்து தங்களுக்கு தேவையான ஆட்களை தனியார் நிறுவனங்கள் நேர்முக தேர்விற்கு அழைப்பார்கள். வேலைக்கு ஆட்கள் தேடும் நிறுவனங்கள் மற்றும் வேலை தேடும் இளைஞர்கள் இருவருக்கும் இணைப்பு பாலமாக தபால் துறை செயல்படுகிறது. தற்போது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய தலைமை தபால் நிலையங்களில் மட்டும் இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. தபால் நிலையத்தில் விவரங்களை பதிவு செய்வதற்கு ரூபாய் பதினைந்து மட்டுமே. தகவல்களை புதுப்பித்துக் கொள்வதற்கு ரூபாய் ஐந்து, பதிவு செய்ததை உறுதிப்படுத்தும் நகலெடுக்க ரூபாய் பத்து. வேலை தேடுபவர்கள் இனி அலைய வேண்டியதில்லை. வேலை தேடும் பட்டதாரி இளைஞர்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டுள்ளார் நமது பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள்.